ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக் கிரீவம் உபாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் இருக்கக்கூடிய நாட்கள் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம்னு சொல்கிறோம் இந்த நம்ம வந்து சூரியமான மாதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் ஒரு ராசியிலேருந்து அடுத்த ராசியில் போகக்கூடியதை வந்து மாதமாக கொண்டாடுறோம் ஐப்பசி மாதம் அப்படின்னு சொன்னாலே துலா மாதம் துலா காவேரி ஸ்நானம்ன்றது ரொம்பவும் விசேஷம் பொதுவாகவே துலா மாதம் அப்படின்னு க சொல்லக்கூடிய காலகட்டத்தில் சூரியன் துலாத்தில் வர்றதுனால நீச்சப்பட்டு போகிறார் சரி இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகச்சாரங்கள் என்ன இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாதத்தில் அதாவது துலா மாதத்தில் காவிரி ஸ்நானம் ரொம்ப முக்கியம்னு சொன்னோம் அதை தவிர இந்த துலா மாதத்தில் வந்து வரக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்றதையும் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகச்சாரம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷ படி நாலாவது ராசின்னு சொல்லக்கூடிய கடகத்தில் குரு அதிகாரத்தில் இருக்க கேத்து சிம்மத்தில் இருக்க சுக்குரன் நீச்சப்பட்டு போய் ம கன்னியில் இருக்கார் புதன் துலாத்தில் இருக்கார் சூரியனும் துலாத்தில் இருக்கார் செவ்வாயும் துலாத்தில் இருக்கார் அது தவிர கும்பத்தில் பார்த்தான்னா சனி வக்கரகதியில் இருக்கார் ராகுவும் இருக்கார் இந்த மாதத்தில் வந்து விசேஷம் என்ன அப்படின்னா சுக்கரன் நீச்சப்பட்டு போயிட்டாரு அப்படின்னு வந்து கவலைப்பட வேண்டாம் ஏன்னா நீச்ச பரிவர்த்தனையாக இருக்கார் ஆட்சி பெற்று போனதற்கு சம் ஏன்னா சுக்கரனும் புதனும் ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனை யோகம் வருது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம் சரி இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ செவ்வாய் வந்து ஒரு அதாவது பதினெட்டாந்தேதி மாதம் பிறந்து ஒரே வாரம் ஒரு பத்து நாளைக்குள்ளே வந்து செவ்வாய் விருச்சிகத்துக்கு போகிறார் அவருடைய ஆட்சி வீட்டுக்கே போகிறார் பெரிய விசேஷம் சுக்ரனும் வந்து இந்த மாத கடைசி அதாவது கிட்டத்தட்ட மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு இந்த மாதத்தில் இருபது நாள் போனதுக்கப்புறம் அவர் வந்து மாறுறார் அவர் ஆட்சி பெற்று போகிறார் அதனால் வந்து பெரிய விசேஷம் கொடுக்கக்கூடிய கால கட்டம் இந்த மாதம் மொத்தமே வந்து சுக்கரன் பரிவர்த்தனையில் ஆட்சி பெற்றோ இல்லை தனித்து ஆட்சி பெற்றோ இருக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய காலமாக ஐஸ்வர்யங்கள் பொங்கக்கூடிய காலமாக இருக்க போகிறது சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தாங்கன்னா பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கே தன்தராசன்னு சொல்லுவாள் திரையோதசி அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த திரையோதசி வந்து லக்ஷ்மியை வந்து குபேரனையும் லக்ஷ்மியையும் ஆனால் சாயந்தரம் உங்களால் முடிஞ்சது த தங்கம் தங்கம் வாங்க முடிஞ்சுதுன்னா வாங்குங்க இல்லை பருப்பு அரிசி வெல்லம் இது வாங்கி வச்சுட்டு இல்லை உப்பு இது வாங்கி வச்சுட்டு பண்ணேலையானால் மிகவும் விசேஷம் அதை தவிர தானங்கள் கொடுக்கறதுக்கு ரொம்பவும் ஏற்றமான காலம் இந்த மாதம் வந்து தீபாவளி வருது எல்லாருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் முதல்ல அதை தெரிவிச்சுக்கிறேன் அதாவது என்னுடைய நேர்கள் அனைவருக்கும் என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக வாட்ச் பண்ணி குறைகளையும் சொல்லி வரக்கூடிய என்னுடைய சேனலை வந்து எடுத்து கொண்டு போகக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அது வந்து என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தேன்னா இருபதாம் தேதி தீபாவளி அதாவது சதுர்தசி தீபாவளி வந்து வருது அதுக்கப்புறம் அமாவாசை துலா அமாவாசை மிகவும் சிரேஷ்டமானது துலா அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது அதுக்கப்புறம் வந்து கந்த சஷ்டி அதாவது இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு சஷ்டி சூரசம்ஹாரம் அன்னைக்கு சஷ்டி விரதம் முதல்ல ஆரம்பிச்சிடும் அமாவாசைக்கு அடுத்த நாள்லேருந்தே சஷ்டி விரதம் ஆரம்பிச்சிடும் சூரசம்ஹாரமும் வந்துடும் பௌர்ணமி விரதம் வருது இந்த மாதம் என்றைக்கு அப்படின்னா அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பௌர்ணமி ஐப்பசி பௌர்ணமி என்ன விசேஷம் அப்படின்னா ஐ ஐப்பசி பௌர்ணமி வந்து அண்ணாபிஷேகம்னு சொல்லுவாள் அண்ணாபிஷேகம் மிகப்பெரிய ஏற்றம் அதுவும் வந்து இந்த பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு தஞ்சை பெரிய கோவில் அந்த சோழர்களுடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லா கோயில்கள்லேயும் ரொம்பவும் விசேஷமாக இருக்கும் சிவன் எல்லாமே வந்து அண்ணாபிஷேகம் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் சரி இந்த மாதம் வந்து ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் இருக்கும் அதை தவிர என்னென்ன காலகட்டங்களில் அவா தழிச்சு போகிறது நல்லது அப்படின்றதையும் பற்றி பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்ற மாதிரியான அஸ்ட்ரோ கன்சல்டன்சி வேணும் அப்படின்னு நினச்சலையானால் நீங்கள் எனக்கு உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் இதுவரெல்லாம் எனக்கு அனுப்புங்கோ என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்தி முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் ஏன்னா சந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா நீங்கள் பிறந்த நேரம் எந்த நட்சத்திர பாதத்தில் வளருது அப்படின்றத பார்க்கணும் அந்த நட்சத்திர சில பேர் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம்னே சொல்லிகிட்டு இருக்கா ஐம்பது வயசு ஆகுது ஆனால் அவள் வந்து ரிஷபராசின்னு சொல்லிட்டுருக்கா மிதுன ராசியில் இருக்கா ஏன்னா முன்ன வந்து இப்போ எடுத்துக்கொண்ட பஞ்சாங்கம் வந்து எந்த பஞ்சாங்கத்தில் எடுத்தான்னு தெரியாது அது அந்த பஞ்சாங்கம் வந்து சூரிய உதயம் அந்த ஊரில் உண்டானதாக போட்டிருக்கும் இவள் வெளியூரில் வேறு ஒரு ஊரில் பிறந்திருப்பா அதனால் மாற்றங்கள் நிறையவாக இருந்திருக்கும் அதனால் சந்தி வந்ததே ஆனால் எல்லாமே மாறும் இவா நினச்சிட்டு இருப்பா நம்ம வந்து மிதுன ராசியில் இருக்கோம் அதனால் நம்மளுக்கு வந்து இப்போது நல்ல காலமாக இருக்குது இந்த தசையெல்லாம் நல்லபடியாக இருக்கும் நினச்சிட்டு இருப்பா ஆனால் அவளுக்கு தசையை ஒழுங்காக கை கொடுக்காது ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கண்டிப்பாக என்னுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க உங்களுக்கு வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டது கண்டிப்பாக அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் கொடுக்குறேன் நீங்கள் வந்து உங்களுடைய நான் கேட்ட விஷயங்கள் அதாவது என்னோட உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் இதெல்லாம் அனுப்பிச்சி வைங்க சரி இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எந்த அளவுக்கு ஏற்றம் இருக்கும் அப்படின்றதையும் ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம் சிம்மம் மகம்பூரம் உத்திரம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவரே சூரியன் இவர் ஒரு மாத கிரகம் மாத இந்த கிரகத்தினுடைய சூரியனுடைய மாற்றத்தை வச்சு தான் வந்து சௌரமான மாதம்னு சொல்லக்கூடிய மாதங்களை நம்ம பின்பற்றுறோம் இப்போ வந்து துலா மாதத்தில் என்ன ஆறுது அதாவது துலா ராசிக்கு சூரியன் வரும்பொழுது விஸ்வாசு வருஷம் துலா மாதம் என்ன பலன்கள் வருதுன்றதை பார்க்கலாம் அதாவது பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான காலகட்டம் பொதுவாகவே மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களை மாத கிரகங்கள்னு சொல்கிறோம் ஏன்னா இவளுக்கு இருபத்தி அஞ்சுலேருந்து நாற்பது நாளைக்குள்ளே தான் ஒரு ஒரு மாற்றமும் நிகழது இப்போ உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்கார் என்ன சார் எடுத்த ஒன்று எப்படி சொல்றீங்களே அப்படின்னா நீச்சப்பட்டு போடுறது கவலைப்பட தேவையில்லை பொதுவாகவே எல்லா துலா மாசத்துலையும் சூரியன் நீச்சம்தான் இந்த வாட்டி என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ் உங்களுக்கு அப்படின்னா மூன்றாம் இடத்தினுடைய அதிபதியான சுக்ரன் வந்து ரெண்டாம் இடத்துல வந்து நீச்சப்பட்டு போய் ரெண்டாம் அதிபதியான புதன் வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறதும் பரிவர்த்தனை யோகத்தை கொடுக்கறது இதனால் நீச்ச பங்க ராஜயோகம் சூரியனுக்கு கிடைக்கிறது அதனால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும் ஆனால் முயற்சிகள் ரொம்ப கடுமையாக போட வேண்டியிருக்கும் அந்த முயற்சிகள் நிச்சயமாக கைகூடக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுக்கு உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் ஏன்னா ராசியிலேயே கேத்து இருக்கிறது அந்த அளவுக்கு விசேஷத்தை கொடுக்காது ஏன்னா சம சப்தமத்தில் சனி பகவானும் இருந்து உங்களுடைய உட இதுவை பார்க்குறாரு ராசியை பார்க்குறதுனால உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதனால் உடல்நிலையை ஜாக்கிரதையை பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது பேச்சில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க பேச்சில் வந்து என்ன இருந்தாலும் மூணாம் அதிபதி மூணுக்கு பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல நீச்சம் மாறுதனால பேச்சின் மூலியமாக சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்குங்க உங்களுடைய உடல்நிலை சற்று முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் உடல்நிலையில் பின்னடைவு தான் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுக்கு புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாகியங்கள் கிடைக்கும் ஏன்னா குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்குற தாயினுடைய சொத்துக்கள் வரும் தாயின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் தாயின் உடல்நிலையும் நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிறது நல்ல ஒரு விசேஷம் ஏன்னா நல்ல நீங்கள் வந்து அசுர முயற்சி பண்ணுவீங்க அசுர முயற்சின்னா எந்த ஒரு விஷயத்தையும் உங்களை உங்களை வந்து கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு நீங்கள் உங்களுடைய முயற்சியில் கவனம் செலுத்துவீங்க அது ஒரு பெரிய ஏற்றம் வரவுக்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா ரெண்டாம் அதிபதியும் மூணாம் அதிபதியும் பரிவர்த்தனை எந்த ஒரு முயற்சியும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அந்த முயற்சியின் மூலியமாக பணவரவு அதிகமாகும் கவலைப்படவே தேவையில்லை எடுத்த காரியங்கள் எல்லாமே ஜெயமாகக்கூடும் வார்த்தைகளில் கட்டுப்பாடு கொஞ்சம் இருக்கிறது நல்லது எதிர்பாலினத்தவரோட கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கலாம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது ஏன்னா ஏழாம் இடத்துல போய் சனியும் ராகுவும் இருக்கிறது வக்கர சனியும் இருக்கிறது சுவர்கள் பார்வை இல்லாமல் இருக்கிறது நான் அது வந்து அந்தளவு விசேஷத்தை கொடுக்காது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால குழந்தைகள் உங்களை விட்டு பிரிந்து வெளிநாடு வெளிவூர் வெளிவானம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுக்கு பதவி புகழ் டிரான்ஸ்ஃபர் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே இல்லைன்னா அதாவது செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் நாலாம் அதிபதி மூணாம் இடத்துலையும் இந்த மாத கடைசியில் அதாவது இந்த மாதத்தில் வந்து பார்த்த இல்லையானால் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ஒரு செவ்வாய் நாலாம் இடத்துக்கு ஆட்சி பெற்று போகிறார் நாலாம் இடத்துல போய் இருக்கிறது ஆட்சி பெற்று போகிறது ரொம்ப விசேஷமான காலகட்டம் ஏன்னா அவர் உங்களுடைய ஒரு கேந்திரத்திற்கும் கோணத்திற்கும் அதிபதியானவர் அதனால் வந்து ஒரு மிகப்பெரிய யோகர் உங்களுடைய ராசிக்கு அவர் நாலாம் இடத்துல போய் இருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் சுக்கரனும் வந்து இந்த மாச கடைசி அதாவது ஐப்பசி மாச கடைசியில கிட்டத்தட்ட மூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னும் நாளைக்கு முன்னாடியே வந்து அவர் ஒரு மாற்றம் செய்கிறார் அதாவது கன்னியாராசியிலிருந்து துளாராசிக்கு போய் ஆட்சி பெற்று போறார் அது வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது வந்து சூரியன் அந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா மூணு பதினொன்றுக்கு மேலே உங்களுடைய யோகங்களும் அதிகரிக்கும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு இளைய சகோதரர்கள் மூலியமான நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் மொத்தத்தில் ஏன்னால் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு உடல்நிலையில் மட்டும் சொல்ல கவனமாக இருக்கணும் ஏன்னா உடல்நிலையில் பார்த்த இல்லையானால் ராசி ராசியின் அதிபதி நீச்சமானதுனால் நீச்ச பங்கம் பெற்றாலும் ராசியில் கேத்து வருகிறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கத்தான் செய்யும் எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம் கூட்டு தொழிலில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது தூக்கம் நல்லபடியாக இருக்கும் அரசு அரசியல் அரசாங்கம் இந்த மாதிரியான சேர்ந்தவர்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு ஜாப்னோட இன்சார்ஜ் இந்த மாதிரியான இருக்கிறவங்க தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க பேச்சாளர்கள் உங்களுக்கு எல்லாம் ஒரு நல்ல யோகமான காலம் எழுத்தாளர்கள் கவிஞர்கள் கலை கட்டுரை இதெல்லாம் எழுதுறவங்க அவங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் உங்களுக்கு ஏன்னா வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் உண்டு உங்கள் குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்தில் உங்களுடைய தாயின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு சீரான விஷயங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கும் தந்தைக்கும் நல்ல ஒரு ஏற்றமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் சரி இப்போது இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் நல்லபடியாக இருக்கும்னு சொன்னிருந்தாலும் சில நாட்கள் தள்ளி போகிறது நல்லது அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடியது வந்து இந்த சந்திராஷ்டிரம நாட்கள் சந்திராஷ்டிரம நாட்கள்னால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் அவரே மதிகாரகன் அவர் வந்து மறைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டத்தை சொல்கிறோம் அது வந்து ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரும் இந்த காலகட்டத்தை கொஞ்சம் ஜாகிரதையாக எந்த முயற்சியும் எடுத்து பண்ணாமல் பொறுமையாக இருக்கிறது நல்லது வெளியூர் ஒரு வடிவமான பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய இருந்து கட்டாயம் இருந்ததுனா அருகில் இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர் கோவில் போய் பானகம் சமர்ப்பிச்சுட்டு வாங்க பானகம் கொடுக்குறதன் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள் இந்த சந்திர பகவானால் வரக்கூடிய பிரச்சனைகள் தீங்கக்கூடும் சரி உங்களுடைய தசாபுக்தி அந்திரம் சுற்றும் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாலே இல்லையனால் நீங்கள் வந்து இந்த கும்பகோணம் பக்கத்தில் நாச்சியார் கோவில் கல்களுடன் போய் சேவிச்சிட்டு வாங்க உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஏற்றமான காலம் இந்த விஸ்வா வருஷம் ஐப்பசி மாதம் அமையும்